இறை இயேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த ஆறாம் அதிகாரமானது இந்த மாபெரும் கட்டளையை பற்றி இன்னும் கொஞ்சம் ஆழமாக அவர்களுக்கு எடுத்து வைக்கிறது. அது முக்கியமாக இந்த கட்டளைகளை அவர்கள் எங்ஙனம் செய்ய வேண்டும், அவர்கள் வாழ்நாள் முழுவதுமே இந்த கட்டளையை கடைபிடிக்க வேண்டும், அதை அவர்கள் அடிக்கடி செய்ய வேண்டும். இது அவர்களை ஞாபக ஞாபகப்படுத்தும் விதமாக எல்லா இடத்திலும் இதை எழுதி வைக்க வேண்டும். அவர்களுடைய கண் முன்னாலே அதை பொறித்து வைக்க வேண்டும், அவர்களுடைய கதவுகளிலே அதை பொறித்து வைக்க வேண்டும் என்று விவரமாக இந்த கட்டளைகளை அவர்கள் வாழ்வாகவே மாற்ற வேண்டும் என்ற தன்மையோடு ஆண்டவர் சொன்னதை மோசே உரைக்கிறார். அது மட்டுமல்ல, இந்த கட்டளைகளை நீங்கள் கடைபிடித்தால் எவ்வாறு கடவுள் உங்களுக்கு இப்பொழுது நீங்கள் கண்டிராத, சம்பாதிக்காத, நடாத இந்த நாட்டையும் தோட்டத்தையும் செடிகளையும் பலன்களையும் கொடுத்து உங்களை நிறைவுற செய்திருக்கிறார் அல்லவா? அப்போ இதை கடைபிடித்தால் இன்னும் அவர்கள் உங்களை மகிமைப்படுத்துவார், இன்னும் அதிகமாக உங்களுக்கு அவர் உயர்த்தி கொண்டே போவார் என்ற அந்த சின்னமான எண்ண ஓட்டத்தை அவர் இங்கு எடுத்து வைக்கிறார். உங்களுடைய இது மட்டுமல்ல, உங்களுடைய பிள்ளைகளுக்கும் இந்த கட்டளைகளை பற்றி நீங்கள் எடுத்து சொல்லணும் என்பதையும் விவரிக்கிறார். நாங்கள் அடிமைத்தனமாக இருந்தோம், ஆண்டவர் அழைத்து வந்தார், அழைத்து வந்து இந்த பாலும் தேன் என்ற நாட்டை எங்களுக்கு கொடுத்தார். இந்த கட்டளைகள் வழியாக நம்முடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி உன் பிள்ளைகளுக்கும் இதை நீங்கள் எடுத்து சொல்ல வேண்டும் என்பதை விவரமாக இந்த அதிகாரத்தில் நாம் மோயிசன் சொல்வதை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, அந்த கட்டளையானது அவருடைய வாழ்வினுடைய அங்கமாக மாற வேண்டும் என்று வலியுறுத்துவது போல இது நமக்கும் அது ஒரு அங்கமாக மாறினால் ஆண்டவனுடைய அந்த ஆற்றலை உணரக்கூடிய வாய்ப்பை நமக்கு கிடைக்கும் என்ற எண்ணத்தோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். உங்களுக்கு கற்றுக் கொடுக்குமாறும் நீங்கள் உடைமையாக்கி கொள்ளப் போகும் அந்த நாட்டில் கடைபிடிக்குமாறும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் கட்டளையிட்ட கட்டளைகளும் நியமங்களும் முறைமைகளும் இவையே.
நீங்கள் உங்கள் பிள்ளைகளும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு அஞ்சி நான் உங்களுக்கு கட்டளையிட்ட எல்லா நியமங்களையும் கட்டளைகளையும் உங்கள் வாழ்நாளெல்லாம் கடைபிடிப்பீர்களாக. இதனால் நீங்கள் நெடுநாள் வாழ்வீர்கள். இஸ்ரேலே, செவிகொடு, அவற்றை செயல்படுத்த முனைந்திடு. அதனால் உன் மூதாதையனுடைய கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு வாக்களித்தபடி பாலும் தேனும் நிறைந்த நிறைந்து வழியும் அந்த நாட்டில் நீ நலம் பல பெற்று மென்மேலும் பெருகுவாய். இஸ்ரேலே, செவிகொடு, நம் கடவுளாகிய ஆண்டவர் ஒருவரே ஆண்டவர். உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் உன் முழு ஆற்றலோடும் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூர்வாயாக. இன்று நான் உனக்கு கட்டளையிடும் இவ்வார்த்தைகள் உன் உள்ளத்தில் இருக்க கடவன. நீர் அவற்றை உன் பிள்ளைகளினுடைய உள்ளத்தில் பதியுமாறு சொல். உன் வீட்டில் இருக்கும் போதும் உன் வழி பயணத்தின் போதும் நீ படுக்கும் போதும் எழும்போதும் அவற்றை பற்றி பேசு. உன் கையில் அடையாளமாக அவற்றை கட்டிக்கொள். உன் கண்களுக்கு இடையே அடையாள பட்டமாக அவை இருப்பனவாக. உன் வீட்டின் கதவு நிலைகளிலும் நுழைவாயில்களிலும் அவற்றை எழுது. மேலும் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு எனும் உன் மூதாதையருக்கு கொடுப்பதாக ஆணையிட்டு கூறிய நாட்டுக்குள் உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை புக செய்யும் போதும் நீர் கட்டி எழுப்பாத அந்த பரந்த வசதியான நகர்களையும் நீ நிரப்பாத எல்லா செல்வங்களாலும் நிறைந்த வீடுகளையும் நீர் வெட்டாத பாறை கிணறுகளையும் நீ நடாத திராட்சை தோட்டங்களையும் ஒலிவ தோப்புகளையும் அவர் உமக்கு கொடுக்கும் போதும் நீர் உண்டு நிறைவு கொள்ளும் போதும் அடிமைத்தன வீடாகிய எகிப்து நாட்டினின்று உன்னை வெளியே கூட்டி வந்த ஆண்டவரை மறந்து விடாதபடி கவனமாயிரு. உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு அஞ்சி நட, அவருக்கு பணிந்து அவர் பெயராலே ஆணையிடு. உங்களை சுற்றிலும் உள்ள மக்களினுடைய தெய்வங்களாகிய வேற்று தெய்வங்களை பின்பற்ற வேண்டாம். ஏனெனில் உங்களிடையே உள்ள உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் வேற்று தெய்வ வழிபாட்டை சகிக்காத கடவுள். இல்லையெனில் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் சினம் உங்கள் மேல் மூண்டு உலகினின்றே உங்களை அழித்து விடலாம். மாசாவில் நீங்கள் சோதித்த போ சோதித்தது போல உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை சோதிக்க வேண்டாம். உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த அந்த கட்டளைகளையும் நியமங்களையும் முறைமைகளையும் நிறைவேற்றுவதில் கருத்தாயிருங்கள். ஆண்டவருக்கு முன்னால் நேரியதையும் நல்லதையுமே செய்யுங்கள். அப்பொழுது எல்லாம் உங்களுக்கு நலமாகும். உங்கள் மூதாதையருக்கு ஆண்டவர் ஆணையிட்டு கூறிய நல்ல நாட்டில் நீங்கள் புகுந்து அதை உடைமையாக்கிக் கொள்வீர்கள். மேலும் ஆண்டவர் தாம் உரைத்தபடி உங்கள் பகைவர் அனைவரையும் உங்கள் முன்பாகவே அழித்தொழிப்பார். வருங்காலத்தில் உன் பிள்ளை உன்னை நோக்கி, நம் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு கட்டளையிட்ட கட்டளைகள், நியமங்கள், முறைமைகள் ஆகியவற்றின் உட்பொருள் என்ன என்று கேட்கும்போது நீ உன் பிள்ளைகளுக்கு இவ்வாறு சொல்.
நாங்கள் எகிப்தில் பார்வோனுக்கு அடிமையாய் இருந்தோம். ஆனால் ஆண்டவர் தம் வலிய கையால் எங்களை எகிப்திலிருந்து வெளியேறச் செய்தார். எங்கள் கண்கள் காண எகிப்து நாட்டின் மீதும் பார்வோன் மீதும் ஆண்டவர் மாபெரும் அடையாளங்களையும் அச்சுறுத்தும் அரும் செயல்களையும் செய்தார். நம் மூதாதையருக்கு கொடுப்பதாக அவர் ஆணையிட்டு சொன்ன நாட்டுக்கு எங்களை அழைத்து வந்தார். அதை நமக்கு கொடுக்கும்படி எங்களை அங்கிருந்து வெளியே கொணர்ந்தார். நமக்கு இன்று இருப்பது போல் என்றும் நலமாகும் பொருட்டும் நமது வாழ்வை அவர் பாதுகாக்கும் பொருட்டும் நம் கடவுளாகிய ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கும்படி இவ்வெல்லா கட்டளைகளையும் நிறைவேற்ற நம் ஆண்டவராக ஆண்டவர் நமக்கு கட்டளையிட்டார். நம் கடவுளாகிய ஆண்டவர் நமக்கு கட்டளையிட்டது போல் அவரது திருமுன் இவ்வெல்லா கட்டளைகளையும் நிறைவேற்ற முனைந்தால் அதுவே நேரிய வாழ்வாகும். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.